Hi hello வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். சண்டே ஃபங்க்ஷன் போயிட்டு வந்ததுலேருந்து அப்படி ஒன்றும் ஸ்பெஷலாக எதுவும் பண்ணலை. சிசு சாம்பார் ரசம் அப்படி தான் வச்சுருந்தோம் ரெண்டு நாளாக. சரி, இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஆரம்பிக்கலாமா? என்னென்னா உங்களுக்கு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச பிரியாணி தான். ஆனால் என்ன வச்சு என்ன பிரியாணி அப்படின்றது தான் சர்ப்ரைஸு. எப்படி பண்ணலாம், என்ன வச்சு பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கிச்சன் போயிட்டு பார்க்கலாம், காமிக்கிறேன். இன்றைக்கும் நான் பாஸ்மதியில் தான் பிரியாணி பண்ண போகிறேன். இதில் ஒரு உலக்கு போட போகிறேன். ஏன்னா நாங்கள் மூணு பேர் தானே, அதனால் போதும் அப்படின்ட்டு. சீரக சம்பா வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து பின்னாடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் வச்சுருக்கேன். அதனால் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு உலக்கு ஊற வச்சுக்கலாம். இருபது நிமிஷம் ஊறணும். இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு அரை கிலோ இறால் வாங்கியிருக்கேன். நல்லா லெமன்லாம் போட்டுட்டு சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இது கூட என்னென்ன மசாலாலாம் சேர்த்து பிரியாணி பண்ணலாம் நம்ம வீட்டு ஸ்டைலில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஹாஃப் கேஜி க்ளீன் பண்ணால் கம்மியாக தான் வரும் எப்போவுமே இறால். வாங்க என்னென்ன போகிறேன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஹாஃப் கேஜிக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு ஊற வைப்போம் மசாலாலாம் போட்டு. ஒரு ஸ்பூன் வந்துட்டு காஷ்மீரி சில்லி பவுட்ரு கலருக்காக அதையும் போட்டுக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூனு, பெப்பர் பவுட்ரு வந்துட்டு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்துட்டு அதுவும் சின்ன ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் போதும். நான் வீட்டில் வந்துட்டு உர ஊற்றி வச்சுருந்தேன் தயிர், சூப்பராக கெட்டி தயிராக இருக்குது பாருங்கள். அது வந்துட்டு இந்த ஒரு புளிக்கரண்டி ஃபுல்லாக நான் ஊற்றுறேன். ஏன்னா நான் லெமன் சேர்க்கலை, அதனால நான் தயிர் நிறைய ஊற்றுறேன். நீங்கள் தயிர் கம்மியாக சேர்த்திங்கன்னா ஒரு அரை லெமன் சேர்த்துக்கோங்க. இறாலுக்கு தேவையான அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் இப்போ போட்டுக்கலாம். அப்புறம் பிரியாணியில் நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். கூடவே மல்லித்தழை கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்படியே புதினாவும் கொஞ்சம் இதிலே போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வந்துட்டு பெரிய வெங்காயம் கட் கட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் ப்ரௌன் கலரில், அதையும் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதுவும் அந்த அரிசி ஊறுற வரையும் இதுவும் ஊறட்டும். நம்ம தாளிக்கிறதுக்கும் தாளித்து தண்ணி கொதி வந்து போடுறதுக்கும் அரிசியும் இந்த மா இறால் மசாலாவும் ஊறுறதுக்கும் சரியாக இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறினா கூட போதும். இல்லை எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோ நேரம் நல்லாயிருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும் மசாலாலாம் அதில் ஊறி. இதை நல்லா பிசைஞ்சு ஓரமாக வச்சிடலாம். இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இன்றைக்கி நம்ம மண்சட்டியில் வச்சு தம் போட போகிறோம். அதுதான் இன்னொன்று. என்ன ரீசன்னா, இது வந்துட்டு நான் ரெண்டு நாளாக அதில் சமைச்சிட்டேன். சாம்பார் வச்சுட்டேன், எல்லாமே வச்சு பழக்கிட்டேன். கேரளா சட்டி அதை நான் வந்து கஞ்சி ஊற்றி பழக்கணும் அப்படின்னா இல்லை, ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த நைட் அந்த அன்னைக்கு நைட்டு மட்டும் நான் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன் டப்பில். அது அடுத்த நாள் காலையிலே எடுத்து சாம்பார் வச்சுட்டேன், ரசம் வச்சுட்டேன், நல்லா இருந்துச்சு.
அதிலே பிரியாணியும் செஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தாளிச்சிட்ருக்கேன். என்ன எண்ணெய் ஊற்றிருக்கோன்னா தேங்காய் எண்ணெய் தான். ஒரு உலக்கு தானே, ஒரு எழுபத்தஞ்சு எம்எல் தேங்காய் எண்ணெய், ஒரு ஐம்பது எம்எல் நெய் ஊற்றிக்கலாம் போதும். ஐம்பது எம்எல் போல் நெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா தேங்காய் எண்ணெயில் நெய் நெய்யிலையும் பிரியாணி செஞ்சால் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு துண்டு பட்டையை குட்டி குட்டியாக நான் கட் பண்ண இது பண்ணி உடச்சி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு கிராம்பு அஞ்சு ஏலக்காய் போட்டுக்கலாம். இரநூறு கிராம் பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா அஞ்சு போட்டுக்கலாம். அஞ்சு போதும் ஒரு உலக்கு. கட் பிரியாணிக்கு வந்துட்டு கட் பண்ணணும்னு தேவையில்ல, முழுசாகவே போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு இந்தளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. ஏற்கனவே ஃப்ரைடு ஆனியன் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இது வந்து ரொம்ப அந்தளவுக்கு ஃப்ரை ஆக வேணாம். இந்த மாதிரி செவந்து வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸ்பூனில் ஐம்பது இருக்கும், அவ்வளோ போடுறேன். ஒரு எழுபத்தஞ்சு கிராம் போடலாம், ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இந்த ஸ்டேஜில் கலருக்காக காஷ்மீரி பவுட்ரு இன்னும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் நான் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாலு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன சின்ன தக்காளி தான், இரநூறு கிராம் வரும். பெரிய தக்காளினா ரெண்டு போடுங்க, இரநூறு கிராம் சரியாக இருக்கும். அதையும் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம இறால் மசாலா போட்டு ஊற வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டு நல்லா கிளறிக்கணும். இந்த மசாலாலாம் நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கலாம். நீங்கள் தயிர் கம்மியாக விட்டிங்கன்னா ஒரு அரை லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க. நான் வந்துட்டு லெமன் போட வேணாம், தயிரே கொஞ்சம் நிறையா போட்டு பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தயிரை வந்துட்டு புளிப்பு எந்த அளவுக்கு ஏற்றிட்டு லெமனை கம்மி பண்ணாலும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இது வந்துட்டு ஒரு இன்னும் ஒரு இந்த மசாலா வந்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரையும் எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் கொஞ்சம் நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டோம் இல்லையா, இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா இதாயிரும், கம்மியாயிட்டால் கூட திரும்ப போட்டுக்கலாம், அதிகமாயிட்டா கஷ்டம். மசாலாலாம் நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் கூட ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு உலக்கு அரிசிக்கு ரெண்டு உலக்கு தண்ணி அளந்து வச்சுருக்கேன், ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு உலக்கு அரிசிக்கு ரெண்டு உலக்கு தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு, மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதி வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி நல்லா கொதிக்கட்டும், அப்புறமா அரிசி போட்டுக்கலாம். கொதி வந்து இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு, நல்லாவே கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
உப்பு பார்த்தேன், லைட்டாக பத்தலை. பிரியாணிக்கு எப்போவுமே எப்படின்னா லைட்டாக அந்த தண்ணி வந்துட்டு குடிச்சு பார்க்கும்போது லைட்டாக உப்பு கறி ஒரு கல் தூக்கலாக இருக்கணும், கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாப்பாடு தம்மாயி வரும்போது சாப்பாடு கரெக்டாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் தண்ணியை வந்துட்டு குடிச்சு பார்க்கும்போது உப்பு கரெக்டான அளவில் இருந்து அரிசி போட்டிங்கன்னா பிரியாணியில் வந்து அரை உப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஒரு கல் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும், அந்தளவுக்கு போட்டுக்கோங்க உப்பு. அரிசியும் தண்ணியும் இந்த அளவுக்கு இப்படி பின்னி வந்துடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மேலாப்பில் புதினா தூவிக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மேலாப்பில் நெய் விட்டுட்டு தம் போட்டுக்கலாம். மூடி வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே மேலே ஒரு வெயிட் போட்டுடலாம். இருபது நிமிஷம் கழிச்சு பார்த்தா சூப்பரான இறால் பிரியாணி நம்ம வீட்டு ஸ்டைலில் ரெடி ஆயிரும். இன்றைக்கி நம்ம வெயிட்டுக்கு கிரைண்டர் வைக்கலை. எனக்கு பயமாக இருக்குது, கிரைண்டர் வச்சா சட்டி ஏதோ உடஞ்சிருமோ என்னமோன்னு பயமாக இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன், தண்ணி இந்த சட்டி நிறையா ஊற்றி அப்படியே மேலே வெயிட் வச்சுட்டேன். இப்போ எடுத்துகிட்டு தம் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பத்து நிமிஷம் தான் ஆகுது. எனக்கு அதுக்குள்ளே ஒரு டவுட் வந்துருச்சு. நம்ம எப்போவுமே நார்மல் சட்டியில் இருபது நிமிஷம் வைப்போம். சரி மண்பானை சீக்கிரமாக தம் ஆயிருமா என்னான்ட்டு ஒரு டவுட் வந்துருச்சு. அதனால் இப்போ நான் பத்து நிமிஷத்தில் எடுத்து பார்க்குறேன். தம் ஆயிடுச்சு, பத்து நிமிஷத்துலேயே தம் ஆயிடுச்சு. சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம தம்மை உடச்சி விட்டுக்கலாம். பிடிக்கல, சாப்பாடும் பிடிக்கல, சூப்பராகவே ரெடியாகி வந்துருச்சு. ஒரு பன்னெண்டு நிமிஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்களும் இடையில அந்த மண்சட்டியில் இந்த மாதிரி வைக்கிற மாதிரி இருந்து இதே மாதிரி நீங்கள் வைக்கிறீங்கன்னா ஏதுக்கும் ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்தில் எடுத்து பாருங்கள். ரெடி ஆயிடுச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்படி ரெடி ஆகலை அப்படின்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் சேர்த்து விட்டுக்கோங்க. ஏன்னா உங்கள் அடுப்பை பொறுத்து. நான் வந்து இப்போ பெரிய பர்னர் வந்து என்னோடய அடுப்பு வந்து புது அடுப்புனால கொஞ்சம் நல்லாவே எரியும். அதோட பெரிய பர்னரில் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் பர்னர் பொறுத்து தான் தம்மு வந்துட்டு ரெடி ஆகும். நான் பத்து நிமிஷம் சொல்கிறேன் அப்படின்னு நீங்களும் பத்து நிமிஷத்தில் இறக்கிறாதீங்க. உங்கள் பர்னரோட அளவு பொறுத்து தான் தம் ஆகும். நீங்கள் அதை என்னென்னு செக் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போதே எனக்கே எச்சி ஊறுது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம ஸ்டைல் பிரியாணி. இதுக்கு சைடிஷ் வந்துட்டு தயிர் வெங்காயம் மட்டும்தான் நான் வச்சுருக்கேன், வேறு எதுவும் வைக்கல. இன்றைக்கும் நம்ம வந்துட்டு எந்த டைம் பிரியாணி வந்துட்டு சமைச்சிருக்கோன்னா நைட் டைம் தான். எப்போ பார்த்தாலும் நைட்டில் தான் பிரியாணி சாப்பிடணும் போல் ஆசையாக வருது. அதனால் இன்றைக்கும் நைட்டே பண்ணியாச்சு. கொஞ்சமாக தயிர் வெங்காயம் வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சுக்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக. இறால்லாம் சூப்பராக வந்துருச்சு. சாப்பிட்டு பார்த்துக்கலாம்.
சாப்பிட்டு பார்த்துக்கலாம். உண்மையாக வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. எடுத்து வாயில் வைக்கும்போதே எச்சி ஊறுது, அந்தளவுக்கு டெம்ட் ஆகுது. கலரும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, அந்த மண்சட்டியில் பண்ணது டேஸ்ட் வேறு லெவல் அள்ளுது. வீட்டில் அந்த டவராவில் பண்ணுறது கூட அந்த டேஸ்ட்டுக்கு வரவே வராது. மண்சட்டியில் பண்ணது தனியாக டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்களும் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். சீரக சம்பா பிரியாணி நான் போடவே இல்லை, அதை நான் வெயிட்டிங்கில் வச்சுருக்கேன். மட்டன் வீட்டுக்கார் வந்துட்டு நாளைக்கு இன்னைக்கு இறங்கிட்டாங்க கப்பல்லேருந்து, நாளைக்கு வந்துட்டு நாளைக்கு மறுநாள் வந்துடுவாங்க. அதனால் வந்த பின்னாடி சீரக சம்பாவில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வெயிட்டிங்கில் வச்சுருக்கேன் சஸ்பென்ஸாக. அடுத்த பிரியாணி கண்டிப்பாக சீரக சம்பாவில் தான் நான் போடுவேன். நமக்கு சோறு தான் போக முக்கியம். நான் சாப்பிட போகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.